நீங்க வந்து நல்லா கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். இந்த புதன் கர்மா சம்பந்தப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க இல்லையா? ரோகிணி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். இதுல ரொம்ப நூதனமான ஒரு தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது சொசைட்டிக்கு எந்த அளவுக்கு பயன்படும்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த தப்பு பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அட்லீஸ்ட் இனிமேலாச்சும் கொஞ்சம் தேள் கொட்டுன மாதிரி உணர்ந்து இனிமே இந்த விஷயத்த செய்யக்கூடாது, நம்ம இந்த விஷயத்துல இருந்து மாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா ஓகே. அதாவது எல்லாருக்கும் 27 நட்சத்திரத்துக்கும் கர்மா இருக்குதுங்க. ஓகேங்களா? இந்த 8 கர்மாக்குள்ளதான் 800 கோடி மக்களும் இருக்கிறாங்க இந்த உலகத்துக்குள்ள. ஓகே, அதுல ஒரு பகுதியான ரோகிணி உத்தரம் பூராடம், ரோகிணி உத்தரம் நட்சத்திரம் பூராட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு 70 கோடி பேர் இருப்பாங்க. அத்தனை பேத்துக்கும் என்ன கர்மா இருக்குது? புதனுடைய கர்ம பதிவு இருக்குது. கரெக்டுங்களா? ஓகே. இப்போ இந்த புதன் கர்மாவில் பிறந்தவர்கள் அவங்க ஏதோ ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க. அது பிசினஸா இருக்கலாம், உத்தியோகமா இருக்கலாம், அல்லது பாலிடிக்ஸா இருக்கலாம். சமூகத்துல அவங்களுக்குன்னு ஒரு பங்களிப்பு இருக்கும், ஏதோ ஒரு அங்கமா இருப்பாங்க, சொசைட்டில அவங்க ஒரு அங்கமா இருப்பாங்க. இப்ப இது என்ன நடக்குதுன்னா, இவங்களை பத்தி காசிப் பேசுவாங்கல்ல, இவங்களை பத்தி வந்து பின்னாடி பேசுறதுன்னு இருக்குல்ல, ஜென்ரலா காசிப்ன்றது எல்லாரும் பேசுறதுதான். ஓகே, அது மத்த கர்மாவில இருக்கிறவங்களை பத்தி பேசுறதுன்றது வேற. இந்த புதன் கர்மா இருக்கிறவங்களை பத்தி நிறைய பேர் வந்து காசிப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? என்ன காசிப் பண்ணுவாங்கன்னா, அது உண்மையான தகவலா இருந்தா கூட பரவாயில்ல, இல்லாத தகவலா காசிப் பண்ணுவாங்க சில பேர். ஏன்னா காசிப்ன்றதுலயே வந்து ஒரு 10% 20% உண்மை இருந்துச்சுன்னா மிச்சம் 80% நல்ல புகையும் இட்டு கட்டின கதையும் தான் நிறைய இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கமெண்ட்ஸ்ல வந்து கழிவு ஊத்துறக்கூடிய மகான்கள் இருப்பாங்கல்ல, நம்மள வந்து இது பண்ணக்கூடிய மகான்கள், அதுல சில பேர் வந்து டாக்ஸிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, பேஸ்ட் பண்ண கமெண்டே 4 தடவை 5 தடவை மறுபடியும் கட் காப்பி பேஸ்ட் பண்ணி, மறுபடியும் கட் காப்பி பேஸ்ட் பண்ணி, அதுக்குன்னு பொறுமையா டைம் எடுத்து, அது என் மேல என்ன அவ்வளவு பாசம்னு தெரியல, ஓகேங்களா, அதுக்குன்னு பொறுமையா டைம் எடுத்து ஒவ்வொரு வீடியோக்கு கீழே வந்து அதே கமெண்ட்டை பேஸ்ட் பண்றது, அதே கமெண்ட்டை மறுபடியும் கட் காப்பி பேஸ்ட் பண்றது. ஓகேங்களா? இந்த மாதிரியான ஒருத்தர் மேல ஒருத்தரை பத்தின ஒரு அடிப்படை புரிதலே இல்லாம, அவர் என்ன பண்றாரு, அவர் என்ன சொல்றாரு அப்படின்றத பத்தி நீங்க எந்த புரிதலும் இல்லாம, நீங்க ஒரு தப்பா ஒரு மனுஷன் நீங்க புரிஞ்சுட்டீங்க அப்படின்றதனுடைய அடிப்படையில, உங்களுடைய புரிதலினுடைய அடிப்படையில அந்த குறிப்பிட்ட மனிதர் மேல, புதன் கர்மா கொண்ட மனிதர் மேல நீங்க வந்து அவதூறு பரப்பிட்டு தெரிஞ்சுட்டு இருக்கீங்களா, அந்த கமெண்ட்ஸ்ல ஃபுல்லா இந்த மாதிரி வேலைகளை பார்த்துட்டு இருக்கீங்களா, அவதூறு கருத்துக்களை பரப்பிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ இந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு இருக்கக்கூடிய அந்த புதனுடைய கர்மா இருக்கு பாருங்க, அது ஃபுல்லா உங்களுக்கு அப்படியே ஷேர் ஆயிட்டே இருக்கும், இன்டர்நெட்ல ஷேர் ஆகுற மாதிரி. ஓகேங்களா? சரி, இப்படி ஷேர் ஆகிறத யார் உணரலாம்னா, அந்த அவதூறு பரப்புனவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி அவதூறு பரப்புறாங்க இல்லையா, பரப்பிட்டு அதுல இருந்து ஒரு வாரம், ஒரு 2 வாரம் அந்த ஒரு காலகட்டம் இருக்குல்ல, ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடு, அந்த டைம் பீரியட்ல புதன் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் உங்களுக்கு அடி வாங்குது.
புதன் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் அடி வாங்குது. எப்படி புதன் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் அடி வாங்குதுன்னா, முதல்ல தகவல் தொடர்பு அடி வாங்குது. எப்படி தகவல் தொடர்பு அடி வாங்குதுன்னு நான் சொல்றேன். இப்போ புதன் வந்து உங்களுக்கு என்னதுங்க, ஆன்லைனு, இன்டர்நெட்டு, நெட்வொர்க், இணைய வழி நடக்கக்கூடிய அனைத்து தகவல் பரிமாற்றமும் உங்களுக்கு புதன் தான்.
ஆன்லைன்
ஓகேங்களா? ஆமா. சேலரி வித்ரா பண்றீங்க, ஒரு இடத்துல இருந்து பேமெண்ட் 5000மோ 10,000மோ இன்னொரு இடத்துக்கு நீங்க டிரான்ஸ்பர் பண்றீங்க. ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு மணி டிரான்ஸ்பர், இது எல்லாமே உங்களுக்கு புதன் கான்செப்ட் தான், ஆன்லைன்ல பண்ணக்கூடிய டிரான்ஸ்பர். ஓகேங்களா? இப்போ நீங்க டிரான்ஸ்பர் பண்ற அந்த டைம் ஏதாச்சும் ஒரு சிக்னல் ப்ராப்ளம் வந்துருது. சிக்னல் ப்ராப்ளம் வந்துட்டு உங்களுக்கு அக்கௌண்ட்ல இருந்து டெபிட் ஆயிடுச்சு, ஆனா அங்க போல, அங்க ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
போல.
ஓகேங்களா? ஃபெயிலியர் ஆயிட்டு 10,000 ரூபாய் 15,000 ரூபாய் பேங்க் ஈஸியா கூலா ஒரு மெசேஜ் பண்ணுது, இன்னும் ஒரு 7 ஒர்க்கிங் டேஸ்ல உங்களுக்கு மறுபடியும் அது ரீக்ரெடிட் ஆயிடும்னு சொல்லிட்டு. என்ன ஆகும் உங்களுக்கு? ஏன்னா 15,000 10,000ன்றது சாதாரண காசு கிடையாது. இன்னைக்கும் பல நடுத்தர மக்களுக்கு அது அவங்களுடைய சேலரியினுடைய ஒரு பகுதி. 20,000ல இருந்து 30,000 தான் நீங்க நிறைய பேத்துக்கு இன்னைக்கும் மாசம் சேலரி. ஓகேங்களா? அதிகபட்சம் 30,000 தான் பெரிய விஷயம். ஓகேங்களா? அப்போ 5,000 10,000 15,000ன்றது அவங்களுக்கு ஒரு சேலரியினுடைய ஒரு பாதி அல்லது ஒரு பகுதி, 1/3 அட்லீஸ்ட். ஓகேங்களா? அந்த டிரான்சாக்ஷன் நடந்து அது அதை போய் மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்க, லாக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்ப வந்து என்ன, இப்ப இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் போய் மாட்டுறாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் புதன் கர்மனுடைய விளைவு. இதெல்லாம் புதனுடைய கர்மபதியினுடைய விளைவு. ஒண்ணு, டெலிகம்யூனிகேஷன் இருக்குது, போன்ல நீங்க பேசிக்கிறீங்க, வாய்ஸ் சாட்ல நீங்க தகவல் அனுப்புறீங்க. Okay right. நீங்க ஒரு PDF அனுப்புறீங்க, நீங்க ஒரு ஃபைல் அனுப்புறீங்க, அதை வந்து மேனேஜர் கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க, இந்த டிசைனை வந்து நீங்க அவருக்கு அப்ரூவ் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஒண்ணு அனுப்புறீங்க. நீங்க அனுப்பிச்சதை அந்த கன்சர்ன் பர்சன் அனுப்பாம அந்த இன்டர்மீடியேட்டர் வேற ஒரு ஃபைல் எடுத்து அனுப்பிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, மொத்தமும் போயிடும்ல. நீங்க எவ்வளவு நாள் இது பண்ணது மொத்தமும் போயிடும். கரெக்டு தானே? அப்போ இணைய வழி நடக்கக்கூடிய தவறுகள் பிளஸ் குற்றங்கள், இந்த மாதிரி அசம்பாவிதங்கள், இது எல்லாத்துக்குமே வந்து ஆட்பட வேண்டிய சூழலுக்கு ஆளாக வேண்டியது இருக்கும். யார் ஆளாக வேண்டியது இருக்கும்னா, யாரெல்லாம் இந்த புதன் கர்மா சம்பந்தப்பட்ட ஆட்கள்லாம் பத்தி தவறா அவதூறு பரப்புறது, தவறா வதந்தியை பரப்புறது, காசிப்பை பரப்புறது, கமெண்ட்ஸ்ல கண்டபடி வந்து கழுவி ஊத்துறது, இந்த மாதிரி வேலையில யார் செஞ்சுட்டு இருக்காங்களோ, செஞ்சுட்டு அதுல இருந்து ஒரு 2 வாரம், ஒரு 10 நாள், ஒரு 15 நாள், 15 நாள் கூட வேணாம், ஒரு 10 to 12 நாள் இருக்குன்னு வச்சுங்க. ஒரு 2 வாரத்துக்குள்ள அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, அவங்க என்னென்ன விஷயத்தெல்லாம் சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பக்கத்துல இருந்து ஒரு அனலைசேஷன் பாருங்க. இல்ல சம்பந்தப்பட்ட நபர் நீங்களே அவங்களுடைய லைஃப பாருங்க. அது அது எப்படி அந்த புதன் கர்மா எப்படி கனெக்ட் ஆகுது, எது எதுலெல்லாம் உங்களுக்கு தலைவலி வருதுன்றது உங்களுக்கு அப்பட்டமா அப்படியே தெரியும். சோ யாருக்கு என்ன கர்மா இருக்குதோ அந்த கர்மால தேவையில்லாம நம்ம போய் டச் பண்றோம்னு வச்சுக்கோங்க, டச் பண்ண அந்த செகண்ட் அந்த கர்மா நம்மளோட கனெக்ட் ஆகும்.
டச் பண்ண அந்த செகண்ட் கனெக்ட் ஆகும். ஓகேங்களா? புராண காலத்துல இருந்து வரலாறு காலத்துல இருந்து இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஓகேங்களா? சினிமால மட்டும் கிடையாது, நம்மளுடைய நிகழ் வாழ்க்கையிலயும் அதுதான். நான் ஜஸ்ட் புதன் கர்மா ஒரு எக்ஸாம்பிள் வச்சு சொன்னேன். புதன்றவர் யாரு? அறிவுக்கு கடவுள். யாருக்கெல்லாம் புதன் கர்மா இருக்குதோ, ரோகிணி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இவங்க 3 பேத்துக்கு புதன் கர்மா இருக்குது. இந்த 3 பேத்த பார்த்து நீங்க முட்டாள்னு திட்டுறீங்க, அட அறிவு கெட்டவனையும் திட்டுறீங்க, முட்டாள்னு திட்டுறீங்க, அவனை கேவலப்படுத்துறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, உண்மையிலேயே அவன் வந்து ஒரு நல்ல ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்கப்பா, ஒரு நல்ல ஒரு படிப்பு பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல ஒரு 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 விஷயத்துல ஒரு ஆய்வோட போய்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க எந்த அறிவும் இல்லாம நீங்க அவரை முட்டாள்னு திட்டுறது மூலியமா அல்லது பைத்தியக்காரன் நீங்க சொல்றது மூலியமா அப்படியே அவங்க கிட்ட இருக்கக்கூடிய புதன் கர்மான்ற பாவ மூட்டையை நீங்க வாங்குறீங்க. அப்படி வாங்குறது மூலியமா அவருக்கு நீங்க எவ்வளவு பெரிய நல்லது பண்றீங்க தெரியுமா? இந்த மாதிரி காலங்காலமா நமக்கு வந்து நல்லது பண்ணி நல்லது பண்ணி நல்லது பண்ணி இன்னைக்கு நம்மளை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் ரொம்ப நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா பாவம் வந்து இந்த பிறவியில என்னால தீர்த்துக்க முடியாத புதன் கர்மாலாம் கஷ்டப்பட்டு என்னை பத்தி கழுவி ஊத்தி கழுவி ஊத்தி தீர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? என்கிட்ட இருந்து புதன் கர்மா வேணுமா? தாராளமா எடுத்துங்க, என்னை என்ன வேணா திட்டுங்க. ஆனா ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து உங்களுக்கு உங்க நல்லதுக்காக சொல்றேன். உங்க லைஃப்ல நீங்க வந்து வெற்றி பாதையை நோக்கி போகணும், நீங்க பாசிட்டிவா இருக்கணும், உத்வேகத்தோட உங்க வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னா தேவையில்லாம கண்டதை வந்து கண்ட விஷயத்த கண்ட ஆட்களை பத்தி நீங்க பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா நீங்க பேசுறீங்க அப்படின்னா நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, உங்களுடைய பர்சனல் லைஃப் உருப்படாம போக போகுதுன்னு அர்த்தம். அவன் அவனுக்கு பாக்குறதுக்கு 1000 வேலை இருக்கு, உங்களுக்கும் இருக்கும், உங்களுக்கும் குடும்பம் இருக்குது, ஆபீஸ் இருக்குது, ரைட்டுங்களா? ஒண்ணு சொந்த தொழிலா இருக்கும், இல்ல உத்தியோகமா இருக்கும். போய் பொழப்ப பாருங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலையா, உங்களால் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லையா, விட்டுட்டு வேற வேலையை பாருங்க, அவ்வளவுதான். அதை விட்டுட்டு தேவையில்லாததெல்லாம் வந்து பேசிக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து கர்மாவை நீங்க வாங்கிட்டு அது நீங்க படுறது மட்டும் இல்லாம உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு அந்த கர்மாவை கொண்டு போய் அந்த அடுத்த தலைமுறையை அனுபவிக்கணுமா? எல்லாமே எல்லா காரகத்துவமும் எல்லா விஷயமும். சுக்கிரன் கர்மா ஒருத்தருக்கு இருக்குங்க, திருவாதிரை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். சுக்கிரன் கர்மா யாருக்கெல்லாம் இருக்குதோ அவர்கள் ஒரு வேளை வந்து ஒரு ஒரு காலேஜ் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்டா இருக்காங்க, ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், இல்ல வேலைக்கு போற ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம். அவர் மீது உங்களுக்கு ஈர்ப்பு வருது அப்படின்னா நேர்மையா உங்களுக்கு அவங்க மேல ஒரு அபிப்பிராயம், நல்ல அபிப்பிராயம் இருக்கு, திருமணம் செஞ்சுக்கணுன்ற எண்ணம் இருக்கு, காதல் வருது அப்படின்னா நேர்மையா போய் ப்ரப்போஸ் பண்ணுங்க. நீங்க லவ் பண்றீங்களோ கல்யாணம் பண்றீங்களோ அடுத்த கட்டத்துக்கு நேர்மையா நியாயமா நவுத்திட்டு போங்க. ஆனா காதல் என்ற போர்வையில லவ் பண்ணிட்டு அவங்கள ஏமாத்திட்டு போனா சும்மா இல்ல, அவங்களுடைய சுக்கிரன் கர்மானுடைய பெரும் பாவத்தை நீங்க வாங்கிட்டு போறீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொரு யார் யாருக்கு என்னென்ன கர்மா இருக்குதோ அந்த கர்மா சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்க தொடும் பொழுது கவனிச்சு தொடுங்க. அது வெறும் கர்மாவை மட்டும் தொடல, உங்க பிறப்புக்கான விதைய, உங்க அடுத்த பிறப்புக்கான விதையை நீங்க அங்கிருந்து ஆரம்பிக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு காரணமே இல்லை, அவசியமும் இல்லை. அந்த விஷயத்தை நீங்க செய்ய போறீங்கன்னா ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிச்சு செய்யுங்க. ஆழம் தெரியாமல் காலை விடாதே, அவ்வளவுதான் கான்செப்ட். ஏன்னா நம்மளுடைய கர்மா கான்செப்ட் இருக்கு இல்லையா, எப்பவுமே சொல்லுவாங்க கர்மா is sweetest ரிவெஞ்சுன்னு சொல்லிட்டு.
சார், இது வந்து
சோ அந்த மாதிரி ஒரு மோசமா நம்மளுடைய மூளையையும் நம்மளுடைய பதிவுகளையும் குழப்பக்கூடிய விஷயம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது இல்லையா? அதனால வந்து ஆமா, அதனால பாத்துக்கணும்.
அருமையான விளக்கம் சார்.